ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருடம், தட்சிணாயனம், வருஷ ரிது, ஆவணி மாதம் 24ஆம் தேதி 9/9/2024 சோமவாரம் திங்கட்கிழமை, ஷஷ்டி திதி 30 நாழிகை இருப்பதால் ஸ்ராத்த தினம் ஷஷ்டியாக கருதுகிறோம். விசாகா நட்சத்திரம் 24 நாழிகையும், வைதிருதி என்ற யோகம் 42 நாழிகையும், தைத்துலா என்ற கரணம் 30 நாழிகையும் அமைந்துள்ளது. தியாஜ்யமானது 34 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. ஷஷ்டி விரதம், அதாவது முருகப்பெருமானை உத்தேசித்து ஷஷ்டி விரதமானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. வியாசிரா என்ற ஒரு சுதினமும் சந்திரனானவர் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கிறதாகவும் அமைந்துள்ளதான தினமாக அமைந்துள்ளது. வணக்கம்.